டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, எங்களுடைய வீடியோக்களில் ஆங்கிலம் வாசிப்பதற்கான பயிற்சிகளை தந்து வருகிறோம். வரிசையாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். இது அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அநேகர் இதை பாராட்டி இருக்கிறார்கள், பயன்படுத்தி வருகிறார்கள். பள்ளி மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கிறது. அதுபோல் பள்ளி படிப்பை நிறுத்தியவர்களுக்கு, பெரியவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கிறது. குடும்ப தலைவிகளும் இதை பயன்படுத்துகிறார்கள். இந்த வீடியோக்களிலே காட்டப்படுகிற இந்த பக்கங்கள், இந்த பக்கத்தை வைத்து தான் நடத்துகிறோம். அது கொஞ்சம் நல்லா இருக்குது, புரிகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி பக்கங்களை காட்டி அந்த விரல்களாலே அந்த எழுத்துக்களை, வார்த்தைகளை சுட்டி காட்டி நடத்தும் போது அநேகருக்கு இது நன்றாக புரிகிறது. அநேகர் இந்த பக்கங்கள் எங்களுக்கு புத்தகங்களாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரியாக நாங்கள் புத்தகம் வெளியிடவில்லை. இது மாதிரி ஆங்கிலம் வாசிப்பதற்கு என்றோ அல்லது இந்த மாதிரி இந்த பக்கங்களையோ புத்தகமாக வெளியிடவில்லை. ஆனால் இவற்றில் ஒரு 58 பக்கங்களை நாங்கள் தொகுத்திருக்கிறோம். 58 பக்கங்கள் அவை PDF வடிவத்தில் இருக்கிறது. அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். உங்களுக்கு வேண்டுமானால் அதை வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய எண்ணுக்கு அனுப்பலாம். நீங்கள் அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். இதற்காக நாங்கள் ஒரு 200 ரூபாய் கட்டணம் மட்டும் வசூலிக்கிறோம். உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் என்னுடைய எண்ணிற்கு, என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே எண்ணிலே கூகுள் பேயும் இருக்கிறது. ஒரு 200 ரூபாய் அதற்காக நீங்கள் செலுத்தி மெசேஜ் போட்டால் அந்த பக்கங்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்காக அனுப்பி வைக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.